ஸோ இதெல்லாம் கொஞ்சம் டவுனில் இருக்க அர்பன் சைடில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேலடு ஆஷ் போடுன்னு புதுசாக கண்டுபிடிச்சிருக்கோம். இதை ஜூஸ் பண்ணி கொடுக்குறதா நம்ம ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ இது என்ன பூசணியா இல்லை வந்து பூசணி?
ஸோ இது பார்த்தீங்கன்னா பூசணி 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 சேலட் ஆஷ் போர்டு இது பாருங்க, பேரே வந்து
இது வந்து இது ஓப்பன் பண்ணால் வந்து மஞ்சையாக இருக்குமா இல்லை வெள்ளையாக இருக்கும்?
வெள்ளையாக இருக்கும், வெள்ளையாக இருக்கும்.
வெள்ளையாக இருக்கும். ஆ ஆ.
இப்போ இந்த சுகர்காரங்களாம் ஜூஸ் குடிக்க சொல்கிறாங்கல்ல, அதாவது ஜூஸ் குடித்த மாதிரி இருக்கணும், கலோரி அதிகமாக ஆட் ஆகக்கூடாது.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே ஓகே Okay okay.
So நல்லா பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். அதாவது அந்த சுமல் வரும்ல பூசணிக்கானே, அது வராது.
ஆமாம் ஆமாம். அப்போ இதுவும் இதுவும் வேறயா?
ஆமாம், இது வேற இது வேற. இது பேரே இது வந்து நான் கொடுத்துட்டேன் பாருங்க, சேலட் ஆஷ்.
அது வேற இது வேறவா? சம்பல் பூசணினாக்கா இதுதான் சம்பல் பூசணி.
ஆ ஆமாம் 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 ஆமாம், இதுதான் சாம்பல் பூசணி. இது வந்து ஆமாம் சாம்பல் பூசணி.
சாம்பல் பூசணி. ஆ, அந்த சாம்பல் அந்த இது இருக்கிறதுனாலவா?
ஆமாம் ஆமாம், அந்த மேலே அந்த இது கோட்டிங் இருக்குல்ல, இது இல்லை, அது இன்னும் கொஞ்சம் மெச்சூர் ஆகலை, வேற ஒன்று.
ஆமாம். அப்போ இது ஆ ஆகலை.
இதுதான் மெச்சூர் ஆகிறது.
ஆனால் அந்த மாதிரி ஆகும்.
இது வந்து இந்த மாதிரி பெருசு பெருசாக பார்த்து இல்லை இல்லை, இது ஆக்சுவலாக இது வந்து அந்த சுமல் ஒன்று வரும்.
அப்போ இதுலேயும் தான் கோட்டிங் இருக்குது.
இந்த சின்ன பசங்க பார்த்தீங்கன்னா எனக்கு சுமல் அடிக்குது டேடி, என்னால் குடிக்க முடியலன்னு சொல்லுவாங்கல்ல, அது இதில் வராது.
ஆ ஆ ஆ ஆ
ஸோ ஒவ்வொரு ரகத்தை நாங்கள் அந்த அது வந்து அதில் என்ன டிஃபால்ட்டாக அதை மாற்றி திருப்பி ஒரு ரகம் கண்டுபிடிக்கணும்.
ஆ. சாம்பல் மாதிரியே தான் ஒட்டிக்குது கையில்.
ஆமாம், ஒட்டிக்கும் தான், ஒட்டிக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது இந்த நம்ம எல்லாம் வந்து அமரந்த நம்ம கீரை பார்த்துருப்போம்.
பரவாயில்ல.
இது வந்து இந்த வெண்தண்டு கீரை.
தண்டுக்கீரை. ஆமாம்
ஆமாம், இதில் நல்லா இந்த கரோட்டின்லாம் நிறையா இருக்கும்.
ஆமாம். அது சிவப்பாக இருக்கும், இது வந்து வெள்ளையாக இருக்கும்.
ஆ ஆமாம், வெள்ளையாக இருக்கும் பாருங்க.
ஆமாம்.
ஸோ அது ஒன்று ஒன்று நம்ம ஸ்பெஷாலிட்டி, மக்களோட தேவை என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம்.
வெண்தண்டுக்கீரை. ஆ, வெண்தண்டுக்கீரை. ஆ.
இது சிறுகீரை, நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, எப்பயும் சாப்பிட்றது இது.
ஆமாம் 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 ஆமாம்
ஆமா, எப்ப
ஆமாம்,
ஆமாம். இது நார்மல் பூசணியா? இது சொரக்காய்.
நாரும் சொரக்கா, சொரக்கா, அது சொரக்கா.
இது ஆமாம், சொரக்காய்.
ரெண்டு சொரக்கா பார்த்துருப்போம்ல, அது எங்கே பாருங்க, இந்த இது நீட்டு ஒன்று, இது சின்னது ஒன்று.
Correct correct correct. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இதெல்லாம் இப்போ நம்ம கடலூர் பாண்டிச்சேரி மக்களுக்காக நாங்கள் வந்து கண்டுபிடிச்ச ரகம் இது.
ஆ
இப்போ அந்த மாதிரி பூசணிங்க பெருசாக இருக்கு இருக்கு இருக்கு.
இல்லை, முன்னாடியே இதெல்லாம் இருக்கும். இந்த குடுக்கெல்லாம் பண்ணுவாங்கல்ல, இதில் தானே குடுக்கெல்லாம் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஆமாம்.
ஆமா, இதுல தான் வரும். கொஞ்சம் நல்லா பெருசா வரும் கொஞ்சம்.
அதெல்லாம் வந்து நா நாற்று ரகம், நாட்டு ரகம்.
நாட்டு முன்னெல்லாம் வந்து கூ அந்த ப- ம, வீட்டு பந்து அஹ், மேலேயே வந்து கொடியை விட்டுருவாங்க.
அது வந்து இப்போ அதெல்லாம் மறைஞ்சு போச்சு. ஆமாம், கொடியை விட்டுருவாங்க, கொடியை விட்டுருவாங்க. இப்போ இதில் என்ன நீங்கள் கேட்குறீங்களே, இது வந்து அப்படியே தரையிலே வளரும்.
ஆமாம். ஆ ம்.
இப்போ இந்த கொடி எனக்கு வேலி இருந்தால் தான் படரும் அப்படிலாம் தரையிலே வளரும். வீட்டுக்கு ரெண்டு கொடி போட்டுன்னு வச்சுக்கலாம், ஆமாட்டம் வளர்ந்துருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
நம்ம அப்பப்போ பறித்து நம்ம சமையல் செஞ்சு கொடுக்கலாம் அழகாக.
ம் ம், ம், ம்.
ஸோ அந்த இந்த விதெல்லாம் கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் இப்போ நாங்கள் அது எங்கள் ரிசர்ச்சே அதுதான். ஸோ அதில் இருக்கிறத மாற்றி விவசாயம் கொடுக்கணும். இந்த பெலாக்கா பார்த்தீங்கன்னா, பெலாக்கானா வருஷத்துக்கு ஒரு தடவை தான் காய்க்கும், ஆனால் அது வருஷம் ஃபுல்லாக காய்க்கும்.
வருஷம் ஃபுல்லா காய்க்கும்.
ஆமாம்
பழக்கம் வருஷம் ஃபுல்லாக காய்க்குங்களா?
ஆமாம், பிஎல்ஆர் ஒன் அதுதான் அதோடைய முக்கியமாக இது. வருஷத்துக்கு ரெண்டு தடவை காய்க்கும் பாருங்க.
ஆ ஆ.
ஏப்ரல் டு ஜூன்லேருந்து திருப்பி நவம்பர்லேருந்து டிசம்பர்லேருந்து ஃபுல்லாக காய்ச்சிட்டே இருக்கும்.
Okay okay okay.
பலானா ஒரு தடவை நம்ம காய்க்கணும், நமக்கு எல்லாம் தெரியும். ஆனால் இது வந்து ஃபுல்லாக ஒரு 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 என்ன பல்கலைக்கழகத்தில் வெஜிடபிள் ரெசிஸ்டன்ட் காய்கறி அரைச்சி பாலூர், பாலூர் நம்ம பண்ருட்டிக்கும் கடலூருக்கு நடுவில் இருக்குது.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க? தமிழ்நாட்டு வேளாண்மைனாக்கா வந்து ஆ, பாலூரா? ஆ ஆ, அதான் பலாவை பற்றி.
இந்த சில பேர் சொல்லுவாங்க, எங்க சார் என் கையில பால் ஒட்டுது இல்லையா, அது ஒட்டாம இருக்குது அடுத்த ரகம்.
ஆமாம்.
இல்ல இல்ல பால் அவ்வளோ இருக்காது,
ஆ, இது இதில் இதில் பாலே
ஆ
பால்
வராதா இதில்?
வராதா?
இருக்கும்
ஆ
ஆ ஆ.
அவ்வளோவா இருக்காது.
ஆ ஆ ஆ
ஓ, இதுல ரெண்டு விதம் இருக்கு. ஆ, அது முள்ளு.
ஆ இதுல ரெண்டு விதம் இருக்கு.
ஆமா ஆமா, இதுதான் அந்த
ஆமா, இது ஆனா வருஷத்துக்கு ஒரு தடவை தான் காய்க்கும்.
ஓகே ஓகே ஓகே
சின்னதுல சின்னதா கூட வந்து வச்சிருக்காங்களா?
ஆமா, ஆனா வருஷத்துக்கு ஒரு தடவை தான் காய்க்கும்.
ஆ ஆ ஆ
அந்த மாதிரி அதாவது இதுல ஒரு கேரக்டர் நல்ல கேரக்டர் இருந்தா இதுல ஒரு நல்ல கேரக்டர் இருக்கும். ஆனா இப்ப நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா வருஷம் ஃபுல்லாவும் காய்க்கணும், பாலும் இல்லாம இருக்கணும், அந்த மாதிரி ரிசர்ச் போயிட்டு இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனா ஒரு ரகம் கண்டுபிடிக்கிறது ஒரு அஞ்சு பத்து வருஷம் ஆயிடும்.
ஓகே ஓகே. ஏன் பால் வந்து அது என்ன கெட்டதா?
இல்ல இப்ப சின்ன சின்ன பசங்க வந்து சொல்றாங்கல்ல, கையில
சின்ன பசங்க கையில எடுத்து.
கரெக்டு.
ஒட்டுதுப்பா,
ஆனால் வந்து
ஆ ஆ.
அரைக்கிறப்பா ஒட்டுதுப்பான்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பலாப்பழம் வாங்கிட்டு போவாங்க, அரைக்க தெரியாம
ஆமாம் ஆமாம்
ஆமா ஆமா ஆமா
வீணாக்குறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆமா ஆமா.
அந்த பிரச்சனை சரி பண்றதுக்காக இன்னும் நாங்க நிறைய இன்னும் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ.
இந்த முள்ளுலாம் கையில வச்சா அழுத்தக்கூடாது, அந்த மாதிரி இன்னும் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்.
பார்ப்போம் ஃபியூச்சர்ல கொஞ்சம் வந்துட்டு இருக்கோம். என்ன ஒண்ணு, நம்ம அக்ரிகல்ச்சர் ரிசர்ச் வந்து ஒரு நாள்ல பண்ண முடியாது.
ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம டைம்.
அது அது இப்போ காலம்பூரா பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும்.
ஆமா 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 ஆ ஆமா அப்படி ஆமா, அடுத்தடுத்து வரோம், கண்டுக்கிட்டே இருக்கும், வந்துட்டே இருக்கும்.
அது உங்களுக்கு அடுத்தது உங்கள் புள்ள, உங்கள் பிள்ளைக்கு அடுத்தது உங்கள் பேரன், அப்படி ஜெனரேஷன் போயினே தான் இருக்கும் அது.
ஆமா ஆமா.
ஆமாம். ரொம்ப Thanks sir நீங்கள்.
ஆ right.
ஆ.